வணக்கம், வாழ்க வளமுடன். கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் அவ்வளோ ஒரு சிறப்பான விசேஷமான ஒரு மாதம் தான் சொல்லணும். இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் மட்டுமல்ல, ஐயப்பனுக்கும் உகந்த விசேஷமான மாதம்தான். மாலை போடுறவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகையில் அவ்வளோ ஒரு விசேஷமான காலம். காவிரியில் நீராடுறது அவ்வளோ ஒரு விசேஷம். ஈரேழு ஜென்மாந்திர பாவங்களை போக்கும் இந்த காவிரியில் நீராடுவது எது எப்போ அப்படின்னா இந்த கார்த்திகை மாதம்தான். கார்த்திகை பரணி தீபம், பஞ்சத்திர தீபம் எல்லாமே இந்த கார்த்திகையில் வந்து பார்த்திங்கன்னா மிக அற்புதமான ஒரு மாதமாக தான் இருக்கும். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா இந்த அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பகவான் பார்த்தீங்கன்னா வக்ர பயிற்சி அடைகிறார். குரு வந்து வக்ர பயிற்சி அடைகிறார். அவர் பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சு இருபத்தி ஐந்து மாலை. குரு வந்து மிதுனத்தில் இருந்து கடகத்துக்கு அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாலை ஐந்து மணி இருபத்தைந்து நிமிடத்திற்கு அவர் வந்து என்ன ஆகிறார்னா கடகத்துக்கு வக்ர பயிற்சி அடைகிறார். மிக விசேஷமான காலம். இந்த க ஓம் என்ற பிரணவ மந்திரம், ஓம் நம்ம சொல்றோம் பாருங்க, பிரணவ மந்திரம், அது உருவானது பார்த்தீங்கன்னா இந்த விஷாக நட்சத்திரம் தான். விஷாக நட்சத்திரத்தில் உருவானது தான் இந்த ஓம் என்ற பிரணவ மந்திரம். நம்ம சொல்றோம் இல்லையா, ஓம் முருகப்பெருமானை போற்றி, ஓம் காளி அம்மா காளிகாம்பா தேவியை போற்றி, ஓம் ஸ்ரீம் முத்துமாரியை போற்றி, எவ்வளோ மந்திரங்கள் சொன்னாலும் அந்த மோம் ஓம் என்ற பிரணவ மந்திரம் உருவானது இந்த விஷாக மந் விஷாக நட்சத்திரத்தில் தான். இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா கைஷிக ஏகாதேசி, கைஷிக ஏகாதேசி கார்த்திகையில் வரக்கூடிய ஏகாதேசி மிக சிறப்பு. பெருமாளை வழிபடும் பொழுது என்ன வரம் வேண்டுமோ, என்ன நம்ம நினைக்கிறோமோ அது கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை கிடைக்கும். இந்த கார்த்திகையில் வரக்கூடிய கைஷிக ஏகாதேசி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏகாதேசி என்று பெருமாளை வழிபடும் போது மிக சிறப்பை தரும். மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை பரணி நட்சத்திரம், பரணி தீபம். திரு அண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா திரு கார்த்திகை தீபம் அன்று ஏற்றுவாங்க. வீட்டிலையும் ஏற்றுவது மிக சிறப்பு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை தீபம் அன்னைக்கு குத்து விளக்கை வந்து தெருவில் ஏற்றி சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றுவாங்க. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். நான் வண்டியில் போகும்போது அந்த கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு பார்த்தோம்னா ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு இருக்கும். குத்து விளக்கு வீட்டில் தான் இருக்கணும், ரோட்டுக்கு வரக்கூடாது. புரியுதுங்களா? வாசலில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு உள்ளே தான் குத்து விளக்கு இருக்கணும். தீபம் அகல் தீபத்தை ஏற்றுங்க. பஞ்சபூதங்களினுடைய தத்துவத்தை விளக்கக்கூடியது எது அப்படின்னா அகல் தீபம்தான்.
அந்த அகல் தீபத்தை ஏற்றும் போது அந்த பஞ்சபூதங்களுடைய தெய்வீக ஆற்றல் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா பஞ்சாத்திர தீபம். இந்த மூன்று நாட்களிலும் பார்த்தீங்கன்னா, அதாவது மூணாம் தேதி, நாலாம் தேதி, அஞ்சாம் தேதி. அதாவது நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா சர்வாய தீபம், அஞ்சாம் தேதி பஞ்சாட்சர தீபம். இந்த மூன்று நாட்களிலுமே வீட்டில் வந்து தீபம் ஏற்றி வழிபடுவது மிக சிறப்பு. கார்த்திகை யாருடைய நட்சத்திரம் அப்படின்ட்டு நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரம் கார்த்திகை தான். ஆம், நம்ம சொல்கிறோம் அஸ்வினி பரணி அஸ்வினி பரணின்னு கார்த்திகைன்னு சொல்கிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கார்த்திகை தான் முதலில் உருவான நட்சத்திரம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அஸ்வினிலாம் கிடையாது, கார்த்திகை தான் முதல்ல உருவான நட்சத்திரம். நம்ம அந்த பலனுக்காக அந்த மேஷத்தில் வர்றதுனால அஸ்வினி பரணின்னு நம்ம சொ சொல்லிக்கிறோம். அவ்வளோதான் விஷயமே. நிறைய பேர் சொல்லுவாங்க கார்த்திகை தான் முதல் நட்சத்திரம். அப்படி இந்த கார்த்திகைக்கு மிக சிறப்பான பலன்கள் உண்டு. சூரியனுடைய நட்சத்திரம், அதாவது பார்த்தீங்கன்னா இருபத்தேழு நட்சத்திரங்களோட முதல் நட்சத்திரம் கார்த்திகை தான். மேஷத்தில் நம்ம வரத்தொட்டு அஸ்வினி நட்சத்திரம் சொல்லிக்கிறோம், அவ்வளோதான். சூரியனுடைய நட்சத்திரம் மிக சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடிய மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம். சரி, இப்போ வந்து பலனை நம்ம பார்ப்போம். தனுசு ராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். தனுசு ராசி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதம் என்ன மாதிரியான அற்புதமான பலன்கள் இந்த ராசிக்கு கிடைக்க போகுது அப்படின்னா, இப்போ எட்டாம் இடத்துல அட்டமஸ்தானத்தில் குரு வருகிறார். அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு வக்ர பெயர்ச்சி அடைகிறார். மீனத்தில் வந்து சனீஸ்வர பகவான், கும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகுவும், சிம்மத்தில் கேதுவும், கடகத்தில் குரு, துலாமில் சுக்கிரன், விருச்சிகத்தில் சூரியன், புதன் செவ்வாய் இருக்கின்றாங்க. சரி, இந்த தனுசு ராசிக்கு இப்போ எப்படி இருக்க போகுது? ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு, பன்னெண்டாம் இடத்துல சூரியன், புதன், செவ்வாய் ஆட்சி பலமாக இருக்கிறது ஒரு விதத்தில் நல்லது தான். இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இடமாற்றங்கள் தரும். வேலையில் வந்து டிரான்ஸ்ஃபரோ அல்லது நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றமோ வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பதவி பணி உயர்வு தந்துடும். மாணவர்கள் வந்து படிப்பில் ரொம்ப அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. அரசு பணியாளர்கள், அரசு அதிகாரிகள் வந்து தேவையில்லாத விஷயங்கள் தலையிட வேண்டாம். கைவிட்டல்லாம் இருந்ததுன்னா காட்டியும் கொடுத்துருவா. சூரியனை போன்ற பிரகாசமாக வெளிச்சம் போட்டும் காட்டுருவா. அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, குரு பகவான் வந்து இப்போ கடகத்தில் உச்சமடையும், நீதி நேர்மை உடையவர். இதுக்கெல்லாம் வந்து பரிகாரம்லாம் கிடையாது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மீனத்தில் வந்து சனீஸ்வர பகவான் இருக்கும் பொழுது உங்களுடைய கேந்திர சார்ந்த சனீஸ்வர பகவான் இருக்கும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க. உங்கள் வேலையில் நிதானம் தேவை, உங்கள் நீதி நேர்மை தேவை. அதே போல் வந்து பரோபகாரியான ராசி பார்த்திங்கன்னா இந்த தனுசு தான். ஈவு இறக்கப்பட்டு மாட்டிக்கிறதும் இவங்க தான். ஒருத்தவருக்காக பார்த்தீங்கன்னா கடன் கொடுத்து சூரிட்டி போடுவாங்க.
அவர் வாங்கிய கடனுக்கு இவர் வந்து சாட்சி அமைஞ்சு கடைசியில் இவர் பணம் கட்டுற மாதிரியே ஆகிடும். நிறைய பேர் கட்டிக்கிட்டு இருப்பாங்க. சுமூகமாக பேச்சு கடன் கொடுத்துட்டாலும் பார்த்தீங்கன்னா கெஞ்சற சூழ்நிலை தந்துவிடும். அதனால் இப்போ கடன் கொடுக்கும் பொழுது அவர் கொடுக்க முடியுமா அல்லது அவர் கொடுப்பாரா, இல்லை ரொம்ப டியரஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்னாலும் சரி கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. பெண்கள் விஷயத்தில் வந்து மிக அக்கறை எடுத்துக்க, கவனமுடன் நட்பை பழகிறது நல்லது. தேவையில்லாத விஷயங்கள் வேண்டாம், தேவையில்லாத அசிங்க அவமானங்கள் தந்துவிடும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆசிரியர்களும் சரி, ஒழுக்கம் மிக அவசியம். ஆசிரியர் பணியில் இருக்கிறவர்களுக்கு குருனுடைய நிலையில் இருக்கும்போது தனுசு குரு பகவான் ஆட்சி, குரு பகவானுடைய ராசி. இப்போ ராசிக்கு எட்டாம் இடத்துல அவர் உச்சமடைகிறாருன்னா கண்டிப்பாக அதிகமாக தந்துடுவார். நீங்களே ஒரு குரு தான். ஒழுக்கம் மிக அவசியம். தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத ப வேலையில் ஈடுபடக்கூடாது. அது பார்த்தீங்கன்னா ரொம்ப அசிங்க அவமானம்ல வேலையை பறி பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. மத போதகர்களும் மிக கவனமாக இருக்கணும், குறி சொல்பவர்களும் மிக கவனமாக இருக்கணும். ஒரே விஷயம் என்னென்னா எல்லாருமே புகழ்ந்து பேசுங்க, அது ஒன்று தான் பரிகாரம். மாணவர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பு அவசியம்தான். அதே போல் அன்பு கலந்த கண்டிப்பு தான் அவசியமாக இருக்குமே தவிர எதை செய்தாலும் அவர்களுடைய பெற்றோர்களுடைய நாலேஜுக்கு கொண்டு போங்க, அதுதான் உங்களுக்கு சேஃப்டி. தேவையில்லாத வேலைகள், தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம். வருமானத்தை சேமிக்கிறது ரொம்ப நல்லது. சுப விரயங்கள் செய்வது ரொம்ப நல்லது. மாணவர்கள் படிப்பில் ரொம்ப கவனம் தேவை. பெண்களுக்கு பார்த்திங்கன்னா வரன்கள் கூடக்கூடிய சமயம் தான் இது, ரொம்ப அற்புதமானது. இந்த கார்த்திகையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வரன்கள் வரும். ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு வரன்கள் நிறையா வரும். அதில் வந்து அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிடும். திருமணத்துக்குரிய அஸ்திவாரமாவது போட்டுருவீங்க. வீடு பாக்கியம், பூமி பாக்கியம் தந்துவிடும். விளைச்சல் அதிகமாகும், மகசூல் அதிகமாகக்கூடிய மாதமாக தான் இருக்குது. இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா தேவை, அதாவது கடன் கிடைக்கலையேன்னு நினைக்கிறவங்க, வீடு கட்ட போகிறாங்க, கடன் சாயிலன்னு நினைக்கிறவங்களுக்குலாம் கடன் பாக்கியம் அது கூறிய நீங்கள் எதிர்பார்த்த இலக்கை அடைந்து விடுவீர். உடல் நலத்தில் மிக கவனம் தேவை. உடல் நலத்தில் பார்த்தீங்கன்னா மிக கவனம் தேவை. இந்த பதினைந்து வயதுக்கு மேல் முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்க படிப்புலையும் வேலையிலும் ரொம்ப நிதானம் தேவை. நாற்பது வயதுலேருந்து அறுபது வயதுக்குள்ளே இருக்கவங்க ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஆறு அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிறு விஷயமானாலும் ரொம்ப மன உளைச்சல் தருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ பிள்ளை பிள்ளைகள் வந்து பார்த்திங்கன்னா வெளியிடமாவோ பணி நிமித்தமாக தனி கொடுத்தனம் போகக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கும். அதில் வந்து பெற்றவங்களுக்கு கொஞ்சம் மன வருத்தங்கள் இருக்கும், சங்கடங்கள் இருக்கும். ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணுங்க, எதிர்பார்ப்புன்னு ஒன்று இருந்ததுன்னா ஏமாற்றம் தான் வரும். எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்க்காமல் நான் நம்ம நீங்கள் எதிர்பார்த்து நடந்தால் சந்தோஷம், இல்லைன்னா விட்டுட்டு வேலையை பாருங்கள். இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து ஏமாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. யாரை ரொம்ப நம்பணுமோ அந்த ஏமாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதில் கவனமாக இருக்கணும். ஷூரிட்டி போடும்போது கவனமாக இருக்கணும். பேச்சுக்கள் நிதானமாக இருக்கணும். நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். சக நண்பர்களோட பழ பழகும்போது மதிப்பு மரியாதை தேவை. உங்களுடைய வேலையை நீங்கள் செய்யுங்க, இதுதான் பரிகாரம். உங்களுக்கு வந்து அனுமன் வழிபாடு, அனுமன் சாலிசா அனுமனுடைய வழிபாடு, வெற்றிலை மாலை சாத்தி வழிபடும் பொழுது, வெண்ணெய் காப்பு சாத்தும் பொழுது மிக அற்புதமான வெற்றி மேல் வெற்றியை கிடைத்துவிடும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.